நான் எதர்ச்சியாக வந்து மாலில் சுற்றிட்டு இருக்கும்போது ஃபோட்டோ பிரிண்டிங்னு சொல்லி ஒரு மா இதை பார்த்தேன், மிஷினை பார்த்தேன். இதில் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ வந்து பிரிண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு போட்டுருந்தது. Instagram photo, order, photo of phone. இப்போ வந்து இந்த ஸ்கேன் இருக்குதுங்கன்னா அந்த ஸ்கேனை வந்து பண்ணிங்கன்னா, ஸ்கேன் பண்ணிங்கன்னா, கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணிங்கன்னா நம்ம ஃபோனில் இருக்க ஃபோட்டோலாம் எடுத்துக்கோம். அந்த ஃபோட்டோலேருந்து நமக்கு எந்த ஃபோட்டோ நல்ல ஃபோட்டோவோ அந்த ஃபோட்டோவை பிரிண்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமேல இன்ஸ்டாகிராம் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்ன்னு போட்டு இன்ஸ்டாகிராமில் வந்து உங்களோட ஐடியா போடணும். டைப் பண்ணோம்னா அது ஆல்ரெடி வந்து அதுவாக வந்துடும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு என்னோடய ஐடியா வந்து நான் டைப் பண்ண போகிறேன். இந்த இடத்துல யுவர் ஐடின்னு போட்டுருக்கேன் பாருங்க, அந்த இடத்துல அந்த ஐடியா போடணும். இப்போ பாருங்கள், என்னோடய ஐடியை நான் போடுறேன். உடனே வந்துடுச்சு என்னோடய ஐடி பாருங்களேன். அதுக்கப்புறமே என்னோடய ஐடியா நான் கிளிக் பண்ணேன். கிளிக் பண்ணிட்டு இதில் இருக்க ரீல்ஸ் எது வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். அப்படி இல்லை ஃபோட்டோ வேணும்னா எடுத்துக்கலாம். இந்த மாரி இருக்கிறதெல்லாம் இதில் இருந்தது பார்த்தீங்களா. நான் என்னென்ன போஸ்ட் எல்லாம் போட்டுருக்கேன் இன்ஸ்டாகிராமில், அந்த ஃபோட்டோ எல்லாமே இதுலேயே வருது. இந்த ஃபோட்டோ எந்த ஃபோட்டோ வேணுமோ அந்த ஃபோட்டோ கிளிக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை ரீல்ஸ் வேணுமா கிளிக் பண்ணிக்கலாம். இது அப்படியே கூட ஸ்க்ரீன்ஷாட் மாதிரி எடுத்து அதை போட்டுக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் இந்த ஃபோட்டோ எனக்கு கொஞ்சம் பிடிச்சிருந்தது. இந்த ஃபோட்டோ கிளிக் பண்ணேன்னா எப்படி இருக்குது, இதில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இதில் ட்ரா பண்ணுறது, இதில் வந்து வேறு ஏதாவது பண்ணணுன்னாலும் அப்படியே இமிடியேட்டாக பண்ணி அப்படியே வந்து பிரிண்ட் கொடுத்துக்கலாம். இதுக்கான இதுக்கான அமௌண்ட் வந்து நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஃபோர் டாலர் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்டர். ஆர்டர்னால் நீ ஆன்லைனில் ஏதாவது ஆர்டர் பண்ணுறேன் அப்படின்னாலும் அது மூலிமா கூட இது மூலிமா கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் ரீல்ஸு, கிரேட்டிங், இது நம்ம இது போடுவோங்களா, credit card, credit card, gift கார்டெல்லாம் போடுவோம்ல, அதெல்லாம் இது மூலிமா பண்ணிக்கலாம். அடுத்து வந்து நம்மளே இதில் வந்து என்ன பண்ணிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா செல்ஃபி செல்ஃபி எடுத்துக்கலாம். செல்ஃபி எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அது வந்து மொத்தமாக வந்து ஒரு த்ரீ ஆர் ஃபோர் ஃபோட்டோஸ் வந்து பக்கம் எடுக்கும். நம்ம வந்து வித்தியாசம் வித்தியாசமாக ஒரு வந்து போஸ்ட் கொடுத்தோம்னா அந்த போஸ்டெல்லாம் என்ன பண்ணணும்னா அது வந்து கேப்சர் பண்ணி அதை அதெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுக்குவோம். அந்த ஃபோட்டோவையும் என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா நம்ம இமீடியட்டாக வந்து என்ன பண்ணிக்கலாம், பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். இந்த மிஷினு யூஸ்ஃபுல்லாக யூஸ்ஃபுல் இல்லையான்னு சொல்லிட்டு கீழே கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. பாய் பாய் மக்களே.